தென் தமிழகத்தில் முதன்முறையாக சிக்கலான உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இரத்த நாள கோளாறுக்கு ஹைபிரிட் ரீவாஸ்குலரைசேஷன் முறையில் சிகிச்சை செய்து சாதனை. மதுரை அப்போலோ சிறப்பு மருத்துவமனை நாட்பட்ட குரல் கரகரப்பு காரணமாக அனுமதிக்கப்பட்ட நபருக்கு அரிதான உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இரத்த நாள கோளாறுக்கு பைபாஸ் அறுவை சிகிச்சை மற்றும் தோராசிக் எண்டோவாஸ்குலர் அயோர்டிக் ரிப்பேர் ஆகியவற்றை இணைத்த மேம்பட்ட ஹைபிரிட் ரீவாஸ்குலரைசேஷன் மூலம் வெற்றிகரமாக சிகிச்சை அளித்துள்ளது. மதுரை அப்போலோ சிறப்பு மருத்துவமனை கை தேர்ந்த மருத்துவ நிபுணர்களுடன் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் அதிக ஆபத்துள்ள இரத்த நாள மற்றும் இருதய மார்பக சிகிச்சைகளை கையாளும் நிபுணத்துவத்திற்கு பெயர் பெற்ற ஒரு சிறப்பு மையமாக திகழ்கிறது. சிறந்த உள்கட்டமைப்பு மற்றும் ஒருங்கிணைந்த மருத்துவ சிறப்புடன் அப்போலோ மருத்துவமனை தொடர்ந்து புதுமையான சிகிச்சைகளுக்கு முன்னோடியாக இருந்து உயிர்களை காப்பதுடன் தென் தமிழகம் முழுவதும் உள்ள மக்களுக்கு சிறந்த சிகிச்சைகளை வழங்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
And I think the first time the patient presented and the time when the patient was operated, I think this is within a month we operated the patient, or maybe less, less than that.
Yeah, less than less than
Less than that. So in fifteen twenty days, we diagnosed, we operated the patient, and now patient has started doing well. And his voice is also continuously improving. And I hope, as I was speaking to Doctor Palaniappan, we hope that he will, uh, his voice will come to normal in uh, due course in times. So that reflects the uh, kind of expertise Apollo Hospital has under one roof. That's the very, very important area. So he was comprehensively diagnosed and comprehensively treated here with the expertise available under Apollo Hospital, in Apollo Hospital. Uh, that's uh, about the case. Uh,
பொறுத்தவரை இது மாதிரி இன்டெகிரேட்டடாக எல்லா ஸ்பெஷாலிட்டியும் சேர்ந்து ஒரே ஒருங்கிணைஞ்சு வேலை பார்க்குறது இங்கே மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியும். கேட்டால் இப்போ இந்த தனியார் இதுக்கு போனீங்கன்னா ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ஸ்பெஷாலிட்டி, அவங்க ஸ்பெஷாலிட்டி மட்டும் பார்த்துட்டு விட்டுருவாங்க. நீங்கள் அவங்கள போய் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பழனியப்பன் சார் நுரையீரல் சம்மந்தப்பட்டவர், ரத்த குழாய் சம்மந்தப்பட்டதுன்னு உடனே அவரை பார்க்க வச்சு உடனே அந்த பேஷண்ட்டுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டாங்க. ஸோ இது மாதிரி சேவைகள் ஆ- ஆச்சரியமானவைகள் எல்லாம் அப்போலோல தான் நடக்கும். வேற எங்கேயும் அந்த மாதிரி பார்க்க முடியாது. ஸோ இது நான் ரொம்ப வலியுறுத்தி நான் சொல்ல விரும்புகிறேன். Thank you.
Avoid பண்ணி இதுவும் ஒரு சர்ஜரி தான். பட் இந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் அனியூரிசத்துக்கும் பெரிய ஆப்ரேஷன் பண்ணாம அழகா அது இல்லாமயே அந்த பேஷண்ட் நல்லா இருக்கிறாங்க. ஒரு மேஜர் சர்ஜரி, அதுவும் இதோட ஹைலைட் இல்ல. ஸோ.
ப்ராப்பரான பிளானிங் வந்து ரொம்ப எசென்ஷியலாக இருக்கும் இந்த மாதிரியான சர்ஜரிஸ்க்கு. ஸோ இப்போ டைரெக்டாக நம்ம போய் மற்ற.
அந்த நுணுக்கங்களை சரியா பார்க்காம ஸ்டென்ட்டை போட்டிருந்தோம்னா இடது கைக்கு ரத்த ஓட்டம் இல்லாம அங்க வந்து இடது கையை நம்ம இழக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் போயிருப்போம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அந்த கழுத்துல இருக்கிற ரத்த குழாயில இருந்து இதை பைபாஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டென்ட்டை போட்டதுனால நம்ம கைக்கும் ரத்த ஓட்டத்தை ப்ரிசர்வ் பண்ணிட்டோம். அப்புறம் ஸ்டென்ட்டையும் போட்டு அந்த அனியூரிசத்தையும் நம்ம வந்து உறைய வச்சிட்டோம். அனியூரிசம்ன்றது இது எதுக்காக அதை ட்ரீட்மெண்ட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது இந்த ரத்த குழாய் வீக்கம் அடைகிறது எந்த நேரத்துலனாலும் அது வெடிச்சிருச்சுன்னா அது உயிருக்கு ஆபத்தான தொந்தரவு முடிஞ்சிடும். அதுதான் நமக்கு மெயினான கோலா இருக்கணும். ஸோ அந்த ரத்த குழாய் என்ன சைஸ்ல வீங்குதுன்றது நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை வந்து ரெண்டு விதமா பிரிப்போம். அதாவது ஃபியூசிஃபார்ம் அனியூரிசம், சாக்குலர் அனியூரிசம் சொல்லுவோம். ஸோ ஃபியூசிஃபார்ம்னா ஜென்ரலா ரத்த குழாய் அப்படியே மொத்தமா விரிஞ்சு வர்றது. சாக்குலர்ன்றது சின்னதா ஒரு அவுட் போச்சிங் மாதிரி வருது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப டேஞ்சரஸ். நம்ம பேஷண்ட்டுக்கு இருக்கிறது அந்த மாதிரி தான் ஒரு சாக்குலர் அனியூரிசம். ஸோ சாக்குலர் அனியூரிசம் இருக்கிறப்ப நம்ம என்ன சைஸா இருந்தாலும் அதை நம்ம இமீடியட்டா ட்ரீட்மெண்ட் பண்ணி ஆகணும், நம்ம வெயிட் பண்ண முடியாது. ஸோ அதனால தான் நம்ம சீக்கிரம் அதை எவாலுவேட் பண்ணி ப்ராப்பரா பிளான் பண்ணி சர்ஜரி பண்ணி இந்த பேஷண்ட்டை நம்ம ட்ரீட் பண்ணிருக்கோம்.
குரல் மாற்றத்தோட நம்மகிட்ட இந்த பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம கரெக்டான முறையில டயக்னோஸ் பண்ணி அவங்களுக்கு ரத்த குழாயில வீக்கம் இருந்து அது நம்ம குரலுக்கு போற அந்த நரம்பு அழுத்தம் கொடுத்ததுனால தான் அவங்களுக்கு குரல் மாற்றம் இருந்ததை கண்டுபிடிச்சு அவங்களுக்கு அந்த ரத்த குழாய் வீக்கத்துக்கு ஸ்டென்ட் மாதிரி போட்டு நமக்கு கழுத்துல கைக்கு போக வேண்டிய ரத்த ஓட்டத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு பைபாஸ் சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டென்ட் போட்டோம். அதுதான் ஹைபிரிட் ரீவாஸ்குலரைசேஷன். அந்த மாதிரியான முறையில பண்ணி நம்ம பேஷண்டோட உயிர் காப்பாற்றுறதுக்காக இந்த சர்ஜரி பண்ணியிருக்கோம். பேஷண்ட் நல்லா இருக்காங்க.